இந்திரன் அளித்த தேவ சிம்மாசனத்தை ஒரு சுபயோக சுப முகூர்த்தத்தில் தனது கோலு மண்டபத்திலே ஸ்தாபித்த விக்கிரமாதித்தன் அதன் மீது வீற்றிருந்து மிகுந்த சந்தோஷத்துடன் ராஜ்ய பரிபாலனம் செய்தான். ஆனால் விக்கிரமாதித்தன் தேவலோகம் சென்று வந்த நாளிலிருந்து மதிமந்திரி பட்டிதான் சற்று வருத்தத்துடன் காணப்பட்டான். இதைக் கண்டுகொண்ட விக்கிரமாதித்தன் ஒருநாள் தனிமையில் பட்டியிடம் கேட்டான். பட்டி, சற்று நாளாக உன் முகத்தில் வாட்டத்தைக் காண்கிறேன். சோல், என்ன உன் துன்பம் என்று கேட்டான். அண்ணா, வாழ்நாள் முழுதும் எப்போதும் தங்களுடனேயே இருக்க பேராசைப்பட்டவன் நான். ஆனால் தேவேந்திரனால் 1000 ஆண்டு காலம் ஆயுள் வரம் பெற்று வந்த தங்களுடன் கடைசி வரை என்னால் எப்படி இருக்க முடியும்? அதனை நினைத்துத்தான் சஞ்சலப்பட்டேன் என்றான். இப்போது விக்கிரமாதித்தனையும் துயரம் சூழ்ந்து கொண்டது. அடடா, எத்தனை சுயநலவாதி நான்! உன்னை பற்றி யோசிக்காமல் போனேனே. உனக்கும் சேர்த்தல்லவா நான் வரம் பெற்று வந்திருக்க வேண்டும் என்று சொல்லி வருந்தினான். அண்ணன் விக்கிரமாதித்தனின் துன்பம் கண்டு பொறுக்காத பட்டி உடனடியாகச் சுதாரித்துக் கொண்டு, அண்ணா, வருத்தப்படாதீர்கள். உங்கள் தம்பி புத்திசாலி என்பது உண்மையானால் 1000 என்ன, 2000 ஆண்டுகள் ஆயுள் கூட நான் பெற்றுவிடுவேன். கவலைப்படாதீர்கள் என்று கூறி விக்கிரமாதித்தனை கலகலப்பாக்கினான். அண்ணனிடம் விளையாட்டுக்குச் சொன்னாலும் அதை உண்மையாக்கிக் கொள்ள விரும்பிய பட்டி நள்ளிரவில் தங்களது குல தெய்வமான மாகாளி அம்மன் கோயிலுக்குச் சென்றான். தேவியை மனமுருகி பிரார்த்தித்து அவளை தரிசிக்க வேண்டினான். தேவி பத்ரகாளியம்மன் பட்டியின் முன்னே பிரசன்னமானாள். மகனே பட்டி, இந்த நடுநிசி வேளையில் என்னை பார்க்க விரும்பிய காரணம் என்ன என்று கேட்டாள். தேவி, எனது சகோதரன் விக்கிரமாதித்தனுக்கு தேவலோக அதிபதியாகிய இந்திரன் 1000 ஆண்டுகள் வாழ ஆயுள் வரமளித்துள்ளான். எனக்கு வரமருள தாயாகிய உன்னைத் தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? உன் பிள்ளை மீது கருணை காட்டு தாயே. எனக்கு 2000 ஆண்டுகள் வாழ வரம் தர வேண்டும் அன்னையே என்று தேவியின் பாதங்களில் நெடுஞ்சாண்கிடையாக வீழ்ந்து வணங்கினான். பட்டி, நீ கேட்கும் வரத்தைப் பெற வேண்டுமானால் அதற்கு ஒரு நிபந்தனை உண்டு. குற்றமே இல்லாத 32 லட்சணங்களும் பொருந்திய ஓர் ஆண் மகன், அதுவும் அவன் சத்திரிய வம்சத்து மன்னனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரது தலையை துண்டித்து நீ எனக்கு காணிக்கையாக தந்தால் நீ விரும்பியது கைகூடும். செய்கிறாயா என்றாள். இதோ இப்போதே கொண்டு வருகிறேன் தாயே என்ற பட்டி அரண்மனைக்கு விரைந்தான். ஆம், பத்திரகாளி கூறிய நிபந்தனைக்கு முழு தகுதியாக இருந்தவன் விக்கிரமாதித்தன் மட்டும்தான். விக்கிரமாதித்தனின் பள்ளியறைக்குள் வேகமாக நுழைந்த பட்டி மகாராணியுடன் படுத்திருந்த அவனை எழுப்பி தனியே அழைத்து வந்து, அண்ணா, எனக்கு உங்கள் தலை தேவைப்படுகிறது என்று கேட்டான். விக்ரமாதித்தன் ஏன், எதற்கு என்று எந்த கேள்வியும் கேட்காமல், அதற்கென்ன எடுத்துக்கொள் பட்டி என்று சொல்லி தயாராக தலையை குனிந்து நின்றான். பட்டி ஒரே வீச்சில் விக்ரமாதித்தனுடைய தலையை துண்டித்து எடுத்துக்கொண்டு சென்று காளியம்மன் பாதத்தில் வைத்து, தாயே, இதோ நீங்கள் கேட்டபடியே சர்வ லட்சணங்களும் கொண்ட எனது தமையன் தலை உனக்கு காணிக்கை என்று பணிந்தான். பட்டி, நிபந்தனையை குறையில்லாமல் நிறைவேற்றியதால் நீ விரும்பியவாறே உனக்கு 2000 வருடங்கள் ஆயுள் வரமளிக்கிறேன். தவிர எப்போதும் செல்வச் சுகத்துடனும் பூரண புத்திசாலித்தனத்துடனும் இறுதி வரை வாழ்வாயாக என்று வாழ்த்தினாள். அவள் சொல்லி முடித்து மறுகணமே பட்டி கலகலவென்று கேலியாக சிரித்தான். பட்டி, எதற்காக இந்த கேலிச் சிரிப்பு? பத்ரகாளி வியப்புடன் கேட்டாள். மன்னியுங்கள் தாயே. தேவர்கள் தலைவனான தேவேந்திரன் எங்கள் விக்ரமாதித்த மகாராஜாவுக்கு அளித்த வரமே பலிக்காமல் போய் 1000 ஆண்டு ஆயுள் வாங்கினவன் சிரம் இதோ அறுபட்டுப் போய் தரையில் கிடக்கிறது. இதில் தாங்கள் அளித்த வரத்தை நான் எப்படி நம்புவது தாயே? அதைத்தான் நினைத்தேன், சிரித்தேன். பட்டி, நீ மிகச்சிறந்த அறிவாளி என்பதில் சந்தேகமேயில்லை. உன் திறமையான வாதத்தால் என்னை நீ வென்றுவிட்டாய். கவலைப்படாதே. நான் உனக்கு அளித்த வரம் தப்பாது. தேவேந்திரன் விக்ரமாதித்தனுக்கு அளித்த வரமும் பிழையாகாது என்றவள் பட்டியிடம் எலுமிச்சம் பழமும் திருநீரும் தீர்த்தமும் ஒரு பிரம்பும் தந்து, பட்டி, விக்ரமாதித்தன் தலையை அவரது உடலோடு சேர்த்து வைத்து இந்த தீர்த்தத்தை தெளித்து வெட்டப்பட்ட இடத்தில் இந்த திருநீற்றை பூசு. பிரம்பால் தடவிக்கோடு. விக்ரமாதித்தன் உயிர் பெறுவான் என்று சொல்லி மறைந்தாள். காளியம்மனின் பிரசாதத்தோடும் விக்ரமாதித்தனின் தலையோடும் அரசனின் பள்ளியறைக்கு விரைந்த பட்டி, தேவி சொன்னது போலவே தலையை உடலோடு வைத்து தீர்த்தம் தெளித்து திருநீற்றை பூசினான். பிரம்பால் வருடினான். மறுகணமே விக்ரமாதித்தன் உயிர் பெற்று எழுந்தான். பட்டி நடந்தது அனைத்தையும் அவனிடம் சொல்ல, இப்போது விக்ரமாதித்தன் முகம் வாட்டமுற்றான். தம்பி பட்டி, எனது ஆயுளோ 1000 ஆண்டுகள்தான். ஆனால் நமது மாகாளியம்மன் உனக்கு 2000 ஆண்டுகள் ஆயுள் அளித்துள்ளாள். கடைசி வரை நாம் இருவரும் சம ஆயுளுடன் வாழச் சாத்தியமே இல்லையா என்று கூறி வருந்தினான். அண்ணா, தங்களது வருத்தம் நியாயம்தான். ஆனால் நான் இதை எண்ணிப் பார்க்காமலா இருப்பேன்? நாம் இருவரும் சம ஆயுளுடன் வாழ வழியிருக்கிறது என்றான் பட்டி. அப்படியா? என்ன வழி அது? ஆவலுடன் கேட்டான் விக்ரமாதித்தன். அண்ணா, தேவேந்திரன் உங்களுக்கு வரமளித்த போது இந்த அதிசய சிம்மாசனத்தில் அமர்ந்தபடி 1000 ஆண்டுகள் ஆட்சி செய்வாய் என்றுதானே வரமளித்துள்ளான். எனவே நீங்கள் 6 மாத காலம் இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்யுங்கள். அடுத்த 6 மாதம் தேசாந்தரியாக நாடு நகரமெல்லாம் காடு மேடெல்லாம் சுற்றி வாருங்கள். இப்படி நாடாறு மாதமும் காடாறு மாதமுமாக காலம் கழித்தால் நீங்களும் 2000 ஆண்டுகள் நீடூழி வாழலாம் என்று யோசனை தெரிவித்தான். விக்ரமாதித்தனும் மனம் மகிழ்ந்து போய் பட்டியை பாராட்டிக் கட்டி தழுவிக்கொண்டான்.
பட்டியின் ஆலோசனைப்படியே காடாறு மாதம் நாடாறு மாதம் என்று ஆட்சி நடத்தத் தொடங்கினான். இப்படியாக விக்ரமாதித்தனது தொடக்க கால சரித்திரத்தைச் சொல்லி முடித்து முதலாம் பதுமையான சுகேசி, போஜராஜனே, எங்களது விக்ரமாதித்தன் சரித்திரம் கேட்டீர்கள் அல்லவா? இப்போது சொல்லுங்கள். எங்கள் சக்கரவர்த்திக்குள்ள வீரம், விவேகம், தைரியம், புத்திக்கூர்மை இவையெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதென்று நினைத்தால் நீங்கள் தாராளமாக இந்த சிம்மாசனத்தில் ஏறி அமரலாம் என்றது. முதலாம் பதுமை கதை சொல்லி முடிக்கும் தருவாயில் அன்றைய நாள் முடிந்து சூரியன் அஸ்தமனமாகிவிட்டதால் சிம்மாசனத்தில் அமர வேண்டிய முகூர்த்த காலமும் கழிந்துவிட போஜராஜனும் அவரது மந்திரியும் ராஜசபையை விட்டு அவரவர் இல்லத்துக்குச் சென்றார்கள். இரண்டாம் நாள் மீண்டும் ராஜசபை கூடியது. அன்றைய தினம் ஒரு நல்ல முகூர்த்த காலத்தில் போஜ மன்னன் 32 படிகள் கொண்ட சிம்மாசனத்தின் முதல் படி ஏறி இரண்டாம் படி மீது கால் வைக்கும் தருணம் அந்த படிக்கு காவலாயிருந்த இரண்டாம் விசித்திர பதுமையான திரிலோசனை முன்தினம் போலவே கேலியாக சிரித்து, போஜராஜனே, சற்று நில்லும். பயம் என்பதன் அர்த்தமே அறியாத எமது சக்கரவர்த்தி விக்ரமாதித்தனின் சாகசங்கள் பெரும் வியப்புக்குரியது மட்டுமல்ல, போற்றுதலுக்கும் உரியது. அவரது வீரதீரமானது உமக்கு இருக்கிறதென்று உணர்ந்தாலல்லவா நீர் இந்த படியை ஏறி சிம்மாசனம் அமர முடியும் என்றது. இரண்டாம் பதுமையே, உமது விக்ரமாதித்த பூபதியிடம் கண்டு வியந்த அந்த வீர பிரதாபத்தை சாகசச் செயல்களை எனக்கும் தான் சொல்லேன். கேட்டு மகிழ்கிறேன் என்றான் போஜராஜன். ஓ, அப்படியே ஆகட்டும். எத்தனை முறை கூறினாலும் திகட்டாத எங்களது மன்னனுடைய பெருமையை கூறுகிறேன் கேளும் பூபதியே என்ற திரிலோசனை பதுமை அக்கதையைச் சொல்லத் தொடங்கியது. விக்ரமாதித்த மன்னன் அரசாளும் உஜ்ஜயினி நகரத்தின் அருகாமையில் ஒரு பெரும் காடு இருந்தது. அந்தக் காட்டின் மையத்தில் ஒரு வன துர்க்கையம்மன் கோயிலும், அந்தக் கோயிலிலிருந்து 4 காத தூரத்தில் மயானம் ஒன்றும், அந்த மயானத்தில் நடுவில் ஒரு முருங்கை மரமும் இருந்தன. அது சாதாரண முருங்கை மரம் இல்லை. பார்க்கவே விசித்திரமான வளைந்து நெளிந்து காணப்பட்ட அந்த முருங்கை மரத்தில்தான் வேதாளம் ஒன்று தலை கீழாக தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த வேதாளமும் சாமானியமானதில்லை. அதை ஒருவன் வசப்படுத்திவிட்டால் அந்த வேதாளத்தின் மூலம் அவன் நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் சாதித்துக் கொள்ள முடியும். இந்த உலகையே ஆட்டிப் படைக்க முடியும். முனிவர்கள், மந்திரவாதிகள், ஜோதிடர்கள், குறி சொல்பவர்கள் என்று அந்த வேதாளத்தைப் பற்றி தெரிந்த பலரும் எப்பாடுபட்டாவது அந்த வேதாளத்தை வசப்படுத்திக் கொள்ள வேண்டுமென்று முயற்சித்து வந்தனர். ஆனால் ஒருவராலும் அதை சாதிக்க முடியவில்லை. வேதாளத்தை வசப்படுத்த முயற்சித்தவர்களுள் சுசர்மன் என்கிற தேவி உபாசகன் முக்கியமானவன். இவன் தனது தீவிர பக்தியினால் வன துர்க்கையம்மனையும் வேதாளத்தையும் வசப்படுத்திக் கொண்டு சகல சித்திகளும் பெற்று இந்த பூவுலகையே ஆட்டிப் படைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதற்காகவே வன துர்க்கையம்மன் கோயிலில் பெரும் யாக குண்டம் வளர்த்து கடும் தவமிருந்து பூஜை செய்தான். ஒருநாள் தேவி வன துர்க்கையம்மன் அவன் முன் காட்சி தந்தாள். சுசர்மா, பக்தி சிரத்தையுடன் கூடிய உனது கடுமையான தவம் கண்டு மனம் மகிழ்ந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றாள். சுசர்மன் பரவசமாக, தேவி, எனக்கு இரவா வரம் வேண்டும். தவிர இந்த மண்ணுலகில் அரசாளும் அத்தனை மன்னர்களையும் வென்று மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாக நான் இந்த பூவுலகையே அரசாள வேண்டும். மகா சக்கரவர்த்தியாக திகழ வேண்டும். அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டான். சுசர்மா, நீ கேட்ட வரங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் 1000 அரசர்களைக் கொன்று அவர்களது உடல்களை யாக குண்டத்தில் போட்டு யாகம் செய்ய வேண்டும். தவிர அந்த மன்னர்களது தலைகளை வெட்டி எனது பாதத்தில் காணிக்கையாக வைத்தால் நீ விரும்பியது நடக்கும் என்று சொல்லி மறைந்தாள். அதற்கு மேல் சுசர்மன் நேரத்தை வீணாக்க விரும்பாமல் நாடு நாடாக புறப்பட்டான். பல பல யுக்திகளாலும் வஞ்சக சூழ்ச்சிகளாலும் கபட நாடகங்களாலும் அநேக மன்னர்களை ஏமாற்றி தனியே அழைத்து வந்து வன துர்க்கையம்மன் பாதத்தில் வைத்து பலியிட்டான். இம்மாதிரி அவன் பலியிட்ட மன்னர்களின் எண்ணிக்கை 999 999 ஆகிவிட்டது. 1000வது தலைக்கு விக்ரமாதித்தனுடைய தலையை திட்டமிட்டான் சுசர்மன். ஆனால் விக்ரமாதித்தனை பலி கொடுக்கும் முன்னதாக அவன் மூலமாகவே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய காரியம் ஒன்று இருந்தது. அது வேதாளத்தை வசப்படுத்தும் திட்டம். அதற்கான முயற்சியில் இறங்கினான் சுசர்மன். ஒரு பெரும் மகரிஷி போல் சாந்த சொரூபியாக வடிவம் கொண்டு விக்ரமாதித்தன் சபைக்குச் சென்றான் சுசர்மன். தன்னை அன்புடனும் பணிவுடனும் வரவேற்று விக்ரமாதித்தனை ஆசீர்வதித்து ஒரு மாதுளங்கனியை அவனுக்குக் கொடுத்து வாழ்த்திவிட்டு வேறு ஏதும் பேசாமல் விடைபெற்றுக் கொண்டான். முனிவர் தந்த மாதுளம் கனியை விக்ரமாதித்தன் அருகிலிருந்த பட்டியிடம் தர முயற்சிக்க, அப்போது கைதவறி பழம் கீழே விழுந்து உடைந்தது. அட, என்ன ஆச்சரியம்! பழத்திலிருந்து மாதுளை முத்துகளுக்குப் பதிலாக விலையுயர்ந்த இரத்தினக் கெம்புக் கற்கள் சிதறித் தெரித்தன. வியந்து போனான் விக்ரமாதித்தன். அந்த இரத்தினக் கற்களை எடுத்து பார்த்து மகாமந்திரி பட்டி அவைகள் விலை மதிப்பில்லாதவை என்று உணர்ந்து கொண்டான். பின் யோசனையுடன் விக்ரமாதித்தனிடம் சொன்னான், மீண்டும் அந்த முனிவர் கண்டிப்பாக இங்கு வருவார். பட்டி சொன்னது போலவே மறுநாள் மீண்டும் ராஜசபைக்கு விஜயம் செய்தார் முனிவர். அவரை வரவேற்று உபசரித்து விக்ரமாதித்தன், மகா முனிவரே, நேற்று தாங்கள் அளித்த அதிசய மாதுளம் கனியில் விலை மதிப்பில்லாத இரத்தினக் கற்கள் இருந்ததைக் கண்டேன். போன் பொருளில் நாட்டமில்லாத துறவியான தாங்கள் எனக்கெதற்காக இத்தனை விலையுயர்ந்த கற்களை பரிசளித்தீர்கள்? பதிலுக்கு என்னிடமிருந்து ஏதோ எதிர்பார்க்கிறீர்கள் என்று தெரிகிறது. சொல்லுங்கள், உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? விக்ரமாதித்தன் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். ஆம் விக்ரமா, மிகச்சரியாக கணித்து விட்டாய். எனக்கு உனது உதவி தேவைப்படுவது உண்மைதான். நான் நமது உஜ்ஜயினியின் கானக பிரதேசத்தில் உள்ள வனத்துர்க்கையம்மனை பூஜித்து ஒரு யாகம் நடத்த உத்தேசித்திருக்கிறேன். யாகம் பூர்த்தியானால் அதன் மூலம் எனக்கு அஷ்டமாசித்திகளும் கைவசமாகும். ஆனால் அந்த யாகத்தை நடத்தவிடாமல் செய்யச் சில துஷ்ட சக்திகள் காத்திருக்கின்றன.
எனவே பத்ரகாளியின் பரம பக்தனான நீ யாகத்தின் போது என்னருகில் இருந்தால் அந்த துஷ்ட சக்திகள் தொல்லை தராமல் விலகிப் போய்விடும். இந்த உதவி ஒன்றைத்தான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன் என்றான். அப்படியே ஆகட்டும் முனிவர் பெருமானே. கண்டிப்பாக உங்கள் விருப்பத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். சொல்லுங்கள், நான் எங்கு எப்போது வரவேண்டும்? முனிவன் சுசர்மன் விக்கிரமாதித்தன் வரவேண்டிய இடத்தையும் நாளையும் நேரத்தையும் சொல்லிவிட்டு, விக்கிரமா, யாகத்துக்கு நீ தனியாகத்தான் வரவேண்டும். இது மிக முக்கியம் என்று சொல்லி விடை பெற்றுக் கொண்டான். முனிவன் சுசர்மன் சொன்னது போலவே குறிப்பிட்ட நாளில் நடுஜாமத்தில் வன துர்க்கையம்மன் கோயிலுக்கு தன்னந்தனியாகச் சென்றான் விக்கிரமாதித்தன். அங்கே பெரும் யாககுண்டம் வளர்த்து அமர்ந்திருந்தான் சுசர்மன். அவனைச் சுற்றிலும் குரளிகளும் சில ஏவல் பேய்களும் கிடந்து கூத்தாடிக் கொண்டிருந்தன. முனிசிரேஷ்டரே, தாங்கள் சொன்னபடியே தனியே வந்துவிட்டேன். இப்போது நான் தங்களுக்குச் செய்ய வேண்டிய காரியம் ஏதாவது உள்ளதா என்று கேட்டான் விக்கிரமாதித்தன். ஆம் விக்கிரமாதித்தா, ஒரு முக்கிய காரியத்தை நீ செய்ய வேண்டும். இக்கோயிலின் தென்பகுதியில் 4 காத தூரத்தில் மயானம் ஒன்று இருக்கிறதல்லவா? அதன் நடுவே வளைந்து நெளிந்து முருங்கை மரம் ஒன்று உள்ளது. அதன் உச்சாணிக் கிளையில் பிணம் ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கும். அந்த பிணத்தை நீ இங்கே கொண்டு வந்து என்னிடம் சேர்த்துவிட்டால் போதும். அதுதான் முதல் காரியம் என்றான் சுசர்மன். அவ்வளவுதானே? இதோ இப்பொழுதே சென்று அப்பிணத்தைக் கட்டி தூக்கி வருகிறேன். விக்கிரமாதித்தன் மயானத்தை அடைந்தான். முருங்கை மரத்தை தேடிக் கண்டுபிடித்து அதன் உச்சாணிக் கிளையில் தோங்கிய பிணத்தை எடுத்து தோளின் மீது போட்டுக்கொண்டு கீழிறங்கினான். அப்போது பிணம் வாய்விட்டு அழுதது. அதிர்ச்சியடைந்த விக்கிரமாதித்தன் பிணம் உயிரோடு இருப்பதாக பதறிப்போய் அதை தரையில் கிடத்தினான். மறுநொடியே பிணம் மீண்டும் பறந்து போய் முருங்கை மரத்தின் உச்சாணிக் கிளையில் தலைகீழாக தொங்கியது. விக்கிரமாதித்தன் ஆச்சரியமடைந்தான். இதென்ன விசித்திரம்? பிணம் பறக்கிறதே! மீண்டும் மரத்தில் ஏறி அந்த சவத்தை சுமந்து கொண்டு கீழிறங்கினான். அப்போது பிணத்துக்குள் புகுந்திருந்த வேதாளம், ஏ விக்கிரமாதித்த மகாராஜாவே, இந்த பிணத்துக்குள் புகுந்திருக்கும் வேதாளமாகிய நான் உன்னை நன்கு அறிவேன். உன்னை அனுப்பி வைத்து அந்த சுசர்மனையும் அறிவேன். என்னை அவனிடம் கொண்டு சேர்ப்பதற்காகத்தானே இம்முயற்சியில் இறங்கியிருக்கிறாய்? போகட்டும். உன்னுடன் நான் வரவேண்டுமானால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. நாம் போய்ச் சேரும் வரை வழி முழுக்க நீ பேசவே கூடாது. பேசினால் நான் மீண்டும் முருங்கை மரத்து உச்சிக்கே போய்விடுவேன். ஆனால் நான் உன்னிடம் வழிநெடுக பேசிக் கொண்டு வருவேன். என்னை சுமந்து செல்லும் களைப்பு தெரியாமல் இருக்க வழிப்பயணத்தில் உனக்கு சுவாரஸ்யமான கதை சொல்லுவேன். கதையின் முடிவில் ஒரு புதிரும் போடுவேன். அந்த புதிருக்கான சரியான விடையை நீ சொல்ல வேண்டும். விடை தெரிந்தும் நீ பதில் சொல்லாவிட்டால் உனது தலை சுக்குநூறாக சிதறிவிடும் என்றது.
விக்கிரமாதித்தன் இருதலை கொள்ளை எறும்பின் நிலையில் தவித்தான். வழியில் பேசக்கூடாது, பேசினால் வேதாளம் மீண்டும் மரத்துக்கே போய்விடும். ஆனால் வேதாளம் கேட்கும் கேள்விக்கு பதிலும் சொல்ல வேண்டும். அப்படி கதையின் புதிருக்கான விடையைச் சொல்லாவிட்டாலோ தலை வெடித்து சிதறிப் போய்விடும். என்னதான் செய்வது? சரி, வேறு வழியில்லை. அப்படி வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்துக்கே போய்விட்டால் மறுபடியும் கட்டித் தூக்கி வரவேண்டியதுதான் என்று நினைத்து மனதை தேற்றிக் கொண்டான். ஏதும் பதில் பேசாமல் பிணத்தை சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். வேதாளமும் அவரது பதிலை எதிர்பார்க்காமல் கதை சொல்லத் தொடங்கியது.